காசு தாப்பான்னு.
காசை பண்ண ஃபோன் பண்ணி கேளப்ப. ம்
தம்பி காசு இல்லைப்பா, ஒரு 2000 போட்டு விடுறியா?
ம் ம்
குளிக்கடிச்சிட்டு போட்டோம். அது விழுந்துருந்தாலும் இப்போ செலவுக்கு ஆயிக்கிறோமே.
ஃபோன் பண்ணு, உன் மயங்கார் இப்போ உடனே போட்டு விடுவாப்புல.
இருந்தால் போட்டு விடு என்னடா,
ம் இல்லைன்னா
இல்லைன்னா இல்லை.
இப்போ என்ன நான் போவா என்ன அதை சொல்லு முதல்ல.
இப்போ என்ன பண்ண போகிற போய் இதை இந்த பிள்ளை பிடுங்கு வந்து குத்து வச்சுக்கிட்டு வாடா.
எதுக்கு நான் எதுக்கு பிடுங்கன்னு சொல்லு. சொல்லுமா, எதுக்குன்னு கேட்குறேன்.
இப்போ போக முடியாது வீட்டுக்கு. இந்த கணக்கத்தை எடுத்த
கம்பிக்கு இங்கிட்டு நான் நிற்கிறேன், என்னால் வர முடியாதுல்ல. மா வீட்டில் போனால் நம்மளும் தூங்குவோமா? மோ நைட்டும் தூங்க விட மாட்றா. உனதாம்மா அம்மா
போயிரு மதியாரியா, நான் சொல்லிட்டேன், ஒரு சொல்லுத்தேன் போ.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படி சொல்கிறியம்மா. ஏன் நீ சொன்னா நான் போகணுமாக்கா? சொல்லுமா.
வாடா, அந்த பிள்ளை பிடுங்கிட்டு போவான். வெயில் வந்துருச்சு, சனியம் போடாமே பொழந்துரும் பொழந்தாமா. தம்பி என்ன பண்ணுற? ஏம்மா அன்னைக்கு ஒன்றுமே இல்லை, வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்கிறான். இந்த பில்லுகளையாவது கொத்தி விடுவோம் சொல்கிறேன், வீட்டுக்கு போகிறான். வாடா, இந்த வயலை செதுக்கி போடுவோம், ஒரு பாருக்கு பாவி வைப்போம் நாளைக்கு.
என்ன எதுக்கு கூப்பிட்றேன்னு கேட்குறேன்.
இங்கே சோறு தன்னால் வருமோ?
சோறு தன்னால ஆனந்தி சோறாக்கி போட நான் சாப்பிட்டு வருவேன்.
ம் ம் ஆக்கி போடுவோம் ஆனந்தி.